ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான தக்காளி குருமா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு அரை முடி தேங்காய் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, அப்புறம் சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு 6 முந்திரி பருப்பு. முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 6 தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளியாக 6 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். சேர்த்துட்டு இது எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம குருமா செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிட்டுருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துட்டுருக்கு. நம்ம இந்த குருமா வந்து இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம் இது கூட எல்லாம் சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகாத்தூளை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு 2 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்குது. நம்ம குக்கரில் வந்து விசில் தான் விட போகிறோம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விடுங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரே ஒரு விசில் மட்டும் விடுங்க, போதும். ஒரு விசில் விட்டதும் நல்லா ப்ரெஷர் அடங்குனதும் நம்ம குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.